ஹலோ மக்களே, சட்டமன்ற தேர்தல் நெருங்கிட்டு இருக்க நிலைமையில அதிமுகவுல இருந்து செங்கோட்டையன் அவர்களை EdappadiPalaniswami அவர்கள் நீக்கியிருக்காரு. இப்ப செங்கோட்டையன் அவர்கள் TVKல இணைஞ்சிருக்கிறதுனால அவரோட ஆட்டத்தை இனிமேல் யாராலையும் தடுக்க முடியாதுன்னு அரசியல் வட்டாரங்கள்ல பேசிட்டு இருக்காங்க. திமுகவோட மூத்த தலைவரும் கொங்கு மண்டலத்தோட முக்கிய ஆளுவா இருக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்கள் அந்த கட்சியிலிருந்து நீக்கப்பட்டாரு. தமிழக வெற்றி கழகத்துல அவர் இணைஞ்சிட்டாரு. இது அரசியல் வட்டாரத்துல பெரிய பரபரப்பை ஏற்படுத்துச்சு. 50 வருஷத்துக்கும் மேல அரசியல் அனுபவமும் 4 முதலமைச்சர்களுக்கு விசுவாசமாகவும் இவர் இருந்திருக்காரு. EdappadiPalaniswami இவரை கையாண்ட விதம் குறித்து எல்லாரும் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. செங்கோட்டையனோட அரசியல் அனுபவம் எடப்பாடி பழனிசாமியை விட ரொம்பவே அதிகம்னு சொல்லலாம். அதிமுகவோட நிறுவனர் எம்ஜிஆர் கட்சி தொடங்கியதுல இருந்தே அவரோட செங்கோட்டையன் பயணம் செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஜெயலலிதா கூடவும் ஓ பன்னீர்செல்வம் கூடவும் EdappadiPalaniswami கூடவும் இவர் அமைச்சரவையில இருந்திருக்காரு. EdappadiPalaniswami அவர்களோட இந்த தனிப்பட்ட பிடிவாதம் செங்கோட்டையன் போன்ற விசுவாசிகளுக்கு விரக்தியை ஏற்படுத்தியிருக்கு. தலைமையிடம் தங்களோட அனுபவத்தை பயன்படுத்தாம இப்படி நீக்குறாங்களேன்னு சொல்லிட்டு அதிருப்தியையும் ஏற்படுத்தியிருக்கு. தேசிய கட்சியான பாஜகவோட கூட்டணி அமைச்சும் பாமக, தேமுதிக போன்ற பிற கட்சிகளை கூட தங்கள் பக்கம் இழுக்க முடியாம இபிஎஸ் தடுமாறக்கூடிய நிலையில மூத்த தலைவரை அரவணைத்து போகாம தலைமை வெற்றிகரமான ஒரு கட்சியை எப்படி வழிநடத்தும் அப்படின்ற கேள்வியை செங்கோட்டையனோட இந்த விலகல் எழுப்பியிருக்கு. செங்கோட்டையன் புதிய அரசியல் களத்தை தேடி Vijay யோட தாவேக்கால இணைஞ்சிருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நேரடியான அரசியல் பாடம் கற்பிக்கிறதுக்கு தான் இப்படி பண்ணியிருக்கிறதா சொல்லப்படுது. கொங்கு மண்டலத்துல அவருக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு 2021 அதிமுகவுக்கு வெற்றியை தேடி தந்த அதே மண்டலத்துல தவெகவுக்கு வாக்குகளை பிரிக்கக்கூடிய வல்லமை இருக்கு. செங்கோட்டையன் அவர்களும் EdappadiPalaniswami அவர்களும் அதிமுக சார்பாக போட்டியிட்ட தேர்தல்கள்ல 2021 2 பேருமே ஜெயிச்சிருக்காங்க. 2016 சட்டமன்ற தேர்தல்லையும் 2 பேரும் ஜெயிச்சிருக்காங்க. 2011 சட்டமன்ற தேர்தல்லையும் 2 பேரும் ஜெயிச்சிருக்காங்க. 2006 சட்டமன்ற தேர்தலில் EdappadiPalaniswami தோத்துட்டாரு. ஆனா செங்கோட்டையன் அவர்கள் கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியில ஜெயிச்சாரு. அடுத்ததா 1996லயும் கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியில செங்கோட்டையன் அவர்கள் ஜெயிச்சிருக்காரு. EdappadiPalaniswami அவர்கள் அந்த தேர்தலில் தோல்வியடைஞ்சாரு. அடுத்ததா 1991 கோபிச்செட்டிப்பாளையத்துல செங்கோட்டையன் அவர்கள் ஜெயிச்சிருக்காரு. EdappadiPalaniswami அவர்களும் அந்த தேர்தலில் ஜெயிச்சிருக்காரு. அடுத்ததா 1989 கோபிச்செட்டிப்பாளையத்துல செங்கோட்டையன் அவர்கள் ஜெயிச்சிருக்காரு. EdappadiPalaniswami அவர்களும் ஜெயிச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி 1980, 77ன்னு சொல்லிட்டு இந்த 2 தேர்தல்களையும் செங்கோட்டையன் அவர்கள் ஜெயிச்சிருக்காரு. இந்த மாதிரி 9 தேர்தல்களையும் செங்கோட்டையன் அவர்கள் தோல்வியை சந்திக்காம எல்லாத்துலயும் ஜெயிச்சிருக்காரு. ஆனா EdappadiPalaniswami அவர்கள் சில சட்டமன்ற தேர்தல்கள்ல தோல்வியை சந்திச்சிருக்காரு. இதுல மூத்த அனுபவம் இருக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்களை EdappadiPalaniswami அவர்கள் அதிமுகவிலிருந்து நீக்குனதுனால கொங்கு மண்டலத்துல இருக்கக்கூடிய எல்லா தொகுதிகள்லையும் TVK ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஏன்னா செங்கோட்டையன் அவர்கள் கொங்கு மண்டலத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு. அதனால TVK ஜெயிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. நன்றி.